அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி பனிரெண்டு நிமிடம். சூரிய லக்னம் மீனம். அஸ்தம் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தேவையற்ற மனக்கவலைகள் இன்று உங்களுடைய வளர்ச்சிக்கு தடையாக இருக்கலாம். இத்தகைய உணர்வுகள் ஏற்படாமல் நீங்கள் சமாளிப்பதன் மூலம் நல்ல பலன்கள் பெற முடியும். பணியில் தவறுகள் செய்ய வாய்ப்பு இருக்கு. கவனத்துடன் இருந்தால் சிறப்பாக செயலாற்ற முடியும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு காரணமாக உறவில் சலசலப்பு ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை சாதகமாக இல்லை. பணத்தை இழக்க வாய்ப்பு இருப்பதால பணத்தை கவனமான முறையில கையாள வேண்டும். இன்று உங்களுக்கு தொண்டையில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. அனுசரித்து போவதன் மூலம் நன்மை பெறலாம். தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ளுங்கள். பணிகளை பொறுத்தவரை அதிகமாக காணப்படலாம். கூடுதல் பணிகள் காரணமாக நேரமும் உழைப்பும் உங்களுக்கு அதிகமாக தேவைப்படும். இதனால் உங்களுக்கு கவலை ஏற்படலாம். உறவில் நல்லுறவு காண இயலாது. மனம் திறந்து பேசி புரிய வைப்பதன் மூலம் கருத்து வேறுபாடுகளை உங்களால் தவிர்க்க முடியும். பணவரவு இல்லை. பணத்தட்டுப்பாடு காரணமாக கவலைகள் ஏற்படலாம். கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தகுந்த மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. உங்களுடைய செயல்களில் வெற்றி பெறுவதற்கான வலிமையும் ஊக்கமும் உங்களிடம் காணப்படலாம். மொத்தத்தில் இன்றைய நாள் உங்களுக்கு செழிப்பை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பணியில் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்த நல்ல ஒரு பெயரும் வெற்றியும் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அமைதியாகவும் பக்குவமாகவும் பேசி செயல்படுங்கள். இதனால் புரிந்துணர்வு அதிகமாகும். நிதி நிலைமையில சாதகமாக இருக்கக்கூடியதாகவும் கடின உழைப்பிற்கான சலுகைகளும் ஊக்கத்தொகையும் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கு. மனம் வருத்தத்துடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. கண் கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. பணத்தை பெறக்கூடிய வழிகளை நீங்கள் காண்பிக்கக்கூடியதாகவும் எதிர்பாராத செல்வ ஆதாயங்களை இன்றைய நாள் உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு.
தொழிலை பொறுத்தவரை உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பணியை விரைந்து நீங்க முடிப்பீங்க. பணியில் நல்ல பெயர் எடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் பெருகும், உறவு வலுப்படும். அது மட்டும் இல்லாமல் திருப்திகரமாக இருக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. நிதி நிலையில உங்களுக்கு பண வரவு தாராளமாக இருக்கு. நண்பர்களிடமிருந்து பண உதவிகள் உங்களுக்கு கிடைக்கலாம். ஆரோக்கியம் நன்றாக இருக்கு. வழக்கமாக மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. எந்த ஒரு செயலிலுமே நீங்க தெளிவாக சிந்தித்து முடிவெடுக்க வேண்டும். மற்றவர்களுடன் பேசும்போது உங்களுடைய வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. திறமையாக செயலாற்றுவதால் தடைகளும் ஏமாற்றங்களும் காணப்படலாம். இன்று சக பணியாளர்களுடன் நல்லுறவு பேண முடியாது. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்படலாம். நல்லுறவை பேண அனுசரித்து அமைதியுடன் செயல்படுத்த வேண்டியது நல்லது. எதிர்பாராத பண விரயங்கள் ஏற்படலாம். தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். எனவே செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். அதிக வேலை காரணமாக சோர்ந்து போவீங்க. கண் பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கன்னிராசி நண்பர்களே, எதிர்பார்த்த பலன்கள் இன்று உங்களுக்கு கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் தினசரி செயல்களில் கூட இன்று மாற்றங்களை செய்து கொண்டே இருக்கும். நம்பிக்கை இழக்க வாய்ப்பு இருக்கு. தன்னம்பிக்கையுடன் போராடுங்கள். பணி சுமை அதிகமாக இருக்கு. சக பணியாளர்களுடன் கவனமாக நடந்து கொள்ளுங்கள். பொறுமை இழந்து காணப்படுவீங்க. உங்களுடைய துணையை புரிந்து கொண்டு பொறுமையுடன் நடந்து கொள்ள வேண்டியது நல்லது. நிதி நிலைமை சாதகமாக இல்லை. அது மட்டும் இல்லாமல் நிலைமையை சலா சமாளிப்பதில் சிரமம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தகுந்த மருத்துவ பரிசோதனை மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் முன்னேற்றத்திற்கான வழிமுறைகளை நீங்கள் எதிர்பார்த்து வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறும். உங்களுடைய திறமைக்காக மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீங்க. பணியின் மூலம் உங்களுக்கு மேலதிகாரிகளுக்கு பெருமை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. கணவன் மனைவிக்கிடையே உறவு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு பயனுள்ள முடிவுகளை நீங்கள் எடுப்பீங்க. பணவரவு திருப்திகரமாக இருக்கு. இன்று உபயோகமான வழிகளில் பணத்தை நீங்கள் செலவிடலாம். ஆரோக்கியமான மனநிலையின் காரணமாக இன்று நீங்கள் முழுவதுமே ஆரோக்கியம் நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். விருச்சிகம் ராசி நண்பர்களே, முன்னேற்றகரமான ஒரு நாளாக இருக்கு. தடைகளை தாண்டி முன்னேறி உங்களுடைய சாதனைகளை படைப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் பலன்கள் எதிர்பார்க்காமல் கடமையை செய்யக்கூடியதாக இருக்கு. இந்த மனப்பான்மை காரணமாக பணிகளை விரைந்து முடித்து உங்கள் மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீங்க. உங்க துணையாருடன் உண்மையான அன்புடன் நடந்து கொள்வீங்க. இதனால் உறவு வலுப்படக்கூடியதாக இருக்கு. பணவரவு அதிகமாக இருக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய வங்கி இருப்பு நல்ல நிலையில அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உற்சாகத்துடனும் ஆரோக்கியத்துடனும் காணப்படுவீங்க.
தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் பொறுமையுடன் நடந்து கொள்ள வேண்டும். எதற்குமே உணர்ச்சி வசப்படாமல் இருக்க வேண்டும். யோகா அல்லது தியானம் மேற்கொள்வது நல்லது. பணிகளை விரைந்து முடிப்பதில் சற்று சிரமம் இருக்கு. அதிக வேலை காரணமாக உங்களுடைய வேலையில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. கவனமாக வேலை செய்ய வேண்டும். உங்க துணையிடத்துல சகஜமாக பழகுங்கள். இதனால் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படக்கூடியதாக இருக்கு. இன்று நிதி நிலைமை சீராக இருக்கு. எதிர்பார்த்ததை விட செலவுகள் அதிகமாக இருக்கும். எனவே கவலைகள் ஏற்படாமல் தவிர்க்கக்கூடியதாக இருக்கு. உங்களுக்கு தலைவலி பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கடவுளை தியானம் செய்து கொள்வதன் மூலம் அந்த உபாதையிலிருந்து விடுபடலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, எதிர்பார்த்த பலன்கள் இன்று கிடைப்பது அரிது. இன்றைய நாள் உங்களுக்கு குறைந்த அளவே அனுகூலமாக இருக்கக்கூடியதாக இருக்கு. பணி சுமை அதிகமாக இருக்கும். திட்டமிட்டு வேலைகளை நீங்கள் செய்யுங்கள். உங்கள் துணையிடத்தில் சமநிலை மற்றும் நகைச்சுவை உணர்வுடன் பழக வேண்டிய நாள். நட்புடன் பேசினால் நல்லுறவை பேணலாம். நிதிநிலையை பொறுத்தவரை சாதகமாக இல்லை. கூடுதல் செலவுகள் காரணமாக பணப்பற்றாக்குறை ஏற்படலாம். உங்கள் தாயின் உடல்நிலை பற்றி கவலை உங்களுக்கு இருக்கும். எனினும் சிறிய அளவிலான நோயாக கூட இருக்கலாம். எனவே ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சாதகமான, அமைதியான மற்றும் சந்தோஷமான ஒரு சூழல் உங்களுக்கு இருக்கு. இன்று நீங்கள் உங்களுடைய இலக்குகளை அடைவதற்கான நேர்மறையான எண்ணத்துடன் செயல்படுங்கள். பணியின் மூலம் ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கலாம். நீங்கள் இன்று திறமையாகவும் துல்லியமாகவும் பணியை முடிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்கிடையே நட்புறவுடன் பழகக்கூடியதாகவும் இதனால் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. பண வரவு காணக்கூடிய நாள். உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய அளவிற்கு நிதி நிலைமை போதுமானதாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உற்சாகத்துடனும் ஆரோக்கியத்துடனும் காணப்படுவீங்க. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, எதிர்மறையான எண்ணங்கள் உங்களுடைய மனதில் தோன்றலாம். இதனை தவிர்ப்பதால் உங்களுடைய முன்னேற்றம் உண்டாகக்கூடியதாகும். எதையும் யதார்த்தமாக அணுகுங்கள். கவனக்குறைவால் உங்களுடைய வேலையில தவறுகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. திட்டமிட்டு திறமையுடன் செய்வதன் மூலம் வெற்றி கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அன்பை கொடுத்து அண்மை வாங்குவதன் மூலம் உங்களுக்கு சந்தோஷத்தை உருவாக்கி கொள்ள முடியும். பண வரவை பொறுத்தவரை இன்று அதிகரிக்கக்கூடியதாகவும் செலவினங்கள் இருக்கக்கூடியதாகவும் இருக்கு. ஏற்ற இறக்கங்கள் காணக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.